அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைய நாள் விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தியை கடைபிடிப்பதனால் ஏற்படும் பலன்களை பற்றி மகேஷ் ஐயா அவர்கள் கூறுகின்றார்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தோனே இந்தி நிலம்பரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. விநாயகர் சதுர்த்தி இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வாட்டி புதன்கிழமை வர்றது விநாயகர் சதுர்த்தி. முன்னவனே ஆனை முகத்தவனே என்று சொல்வார்கள். மூன்று விதமான வடிவத்தை கொண்டவர் விநாயகர் பெருமான். நம்மளுடைய பிறவி பலன்களை எடுத்து சொல்லக்கூடியவர். உதாரணமாக விநாயகருடைய முகத்தை பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் யானை வடிவம், கழுத்திலிருந்து வயிறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேவ வடிவம், இடுப்புலேருந்து கால் வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா மனித வடிவம். இந்த பிறவியில் வந்து பார்த்திங்கன்னா புல்வாகி புழுவாகி இப்படி ஒவ்வொரு பிறவியாக எடுத்து பல்மிரமாகி பறவையாய் பாம்பாய் தேராய் மனிதராயின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிறவியாக எடுக்கிறோம். அப்படி எடுத்து கடைசி பிறவி மனித பிறவி. இந்த பிறவியில் திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சொற் பெறுவார்க்கும். இந்த பிறவியில் நம்ம யாருக்கு என்ன நன்மை பண்ணுறோமோ அது நம்மளுக்கு கைகூட்டி அது நம்மளை அடுத்த நிலைக்கு எட்டி போகும். கடைசி பிறவியான இந்த மனித பிறவியில் நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் நன்மையே இருக்க வேண்டும், தான தர்மங்கள் இருக்க வேண்டும். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு ஔவை பிராட்டி ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. அதை உணர்த்தக்கூடிய அற்புதமான தத்துவம் தன்மை யார் அப்படின்னா பிள்ளையார் பெருமான் தான். ஒருவேளை இந்த மனித வாழ்க்கையை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் கடைசியில் பிள்ளையாருடைய காலுக்கு அடியில் இருக்கிறது மூஞ்சூர். திருப்பியும் ஆரம்பித்து அதுக்கப்புறம் மிருக மிருக வடிவம் எடுத்து திருப்பி தேவ வடிவம் எடுப்போம். இந்த பிறவி பயன்களை பிறவி தன்மைகளை உணர்த்தக்கூடிய அற்புதமான தெய்வம் யார் அப்படின்னா பிள்ளையார் பெருமான். பிள்ளையார் பெருமானுக்கு வருடத்துக்கு இருபத்தி நான்கு முறை சதுர்த்தி திருவிழா வருது. வளர்பிறை தேய்பிறைன்னு சொல்லுவாங்க. தேய்பிறையில் வர்றது வந்து சங்கடஹர சதுர்த்தியும், வளர்பிறையில் வர்றது சுக்கர சதுர்த்தியும். அதில் இருபத்தி மூணு சதுர்த்திகள் நம்ம எப்போவுமே கோயிலில் போய் வழிபாடு பண்ணுவோம். ஒருவேளை முடியலை, வளர்பிறையிலையும் சங்கடஹர சதுர்த்தி நான் வழிபட முடியல அப்படின்னு சொன்னால் விநாயகர் சதுர்த்தின்னு ஒரு சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தியில் நம்ம போய் பிள்ளையாரை வழிபட்டாலே போதும், எல்லா விக்னங்களையும் எல்லா தடைகளையும் போக்கி கொடுத்துருவார். அதுதான் உண்மையும் கூட. விக்னஸ்தஸ்ய நஜாயத்தே அப்படின்னு சொல்லுவாங்க. விநாயகர் பெருமானை வணங்குவதற்கு கானாபத்தியம் என்று பெயர். அவருக்கு இப்படி பூஜை அப்படி பூஜைன்னு அவசியம் கிடையாது. ரெண்டு அருகம்புல் எடுத்து வச்சு அவருக்கு வழிபாடு பண்ணாலே போதும். அதே அருகம்புல்ல அவருக்கு நைவேத்தியமும் பண்ணலாம். விநாயகர் பெருமானை வழிபடாத எந்த சித்தர்கள் ஞானிகள் முனிவர் இருக்க மாட்டாங்க. எப்பேற்பட்ட உலகத்தில் ஒவ்வொரு பூஜையும் ஒவ்வொரு இடங்களில் வித்தியாச வித்தியாசமாக நடக்கும். நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷம் இருக்கும், சவுத் இந்தியாவில் அது இருக்காது. ஆனால் உலகம் உலகம் முழுவதும் கடைபிடிக்கக்கூடிய வழிபாட்டு முறைகளில் பிள்ளையார் வழிபாட்டு முறைகள் இருக்குது. பிள்ளையாரே பார்த்துட்டிங்கன்னா வெவ்வேறு உருவங்களில் வெவ்வேறு தெய்வங்களாக நம்ம வழிபடுற முறைகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கு. எஸ், பிள்ளையார், இந்த பிள்ளையாரை வழிபடாத எந்த பூஜைக்குமே சக்தி இல்லைன்னு சொல்லுவாங்க.
இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இரட்டை பிள்ளையார் வாங்கிக்கோங்க. சில பேர் மண் வாங்கி அதில் தண்ணி ஊற்றி குழைச்சி செய்வாங்க. அப்படி வாங்கி வச்சுட்டு வாழை இலையில் பிள்ளையாரை வைத்து பிள்ளையாருக்கு மூணு முறை தீர்த்தம் விட்டு பிள்ளையார் உங்கள் வீட்டுக்கு அழைச்சி சந்தன குங்குமம் வைத்து பிள்ளையாருக்கு அருகம்புல்கள் சாத்தி ஒவ்வொரு புஷ்பங்களாக பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. பதினாறு முறை ஓம் கம் கணபதையே நமகன்னு பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணி அப்பம் அவில் பொறி, எப்படி கைத்தல நிறைகனி அப்பமுட அவில் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணிங்கிற மாதிரி அப்பம் அவில் பொறி கொழக்கட்டை, மோதக பிரியர் பிள்ளையார், அப்படி கொழக்கட்டை வச்சு பிள்ளையாருக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. நைவேத்தியம் பிள்ளையாருக்கு படைத்தல். அப்படி படைத்து இறைவனை வேண்டி வணங்கி இறைவன்கிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணி கற்பூர தீபாராதனை, தூப தீப தீபாராதனை, கற்பூரத்தில் ஆராத்தி காமிங்க. ஆராத்தி காமிச்சுட்டு எந்திரித்து தோப்பு கரணம் விடணும். அப்படி தோப்பு கரணம் விட்டு பிள்ளையாரை வழிபட்டு விநாயகப் பெருமானே என் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நீ தான் அனுகிரகம் பண்ணணும்னு விநாயகர்கிட்ட வேண்டிக்கோங்க. அப்படி வேண்டி வணங்கினால் விநாயகப் பெருமான் உங்களை வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டத்தில் இருந்தீங்களாலும் உங்களை தூக்கி விட்டுடுவார். நம்பிக்கை வைத்தா தும்பிக்கை வச்சு காப்பாற்றுவார். அதுதான் பிள்ளையார்ட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய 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 அனுகிரகம். அப்பேற்பட்ட அற்புத சக்தி பிள்ளையார்ட்ட இருக்குது. நம்ம வந்து ஒவ்வொரு தெய்வத்தை வழிபடுவோம். ஒவ்வொரு வாழ்க்கையில் ஒவ்வொரு பிரச்சனைகள் நம்ம வந்து சுமந்துட்டு இருக்கோம். தொழில் சம்பந்தமாக, திருமணம் சம்பந்தமாக, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் செல்வம், பண வரவு சம்பந்தமாக, கடன் சம்பந்தமாக, உடலில் நோய் இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி எனக்கு வந்து குழந்தைகளுக்கு படிப்பு வர மாட்டேங்குது. பலவிதமான பிரச்சனைகள் ஒவ்வொரு பிரச்சனையாக நம்ம வந்து நினச்சிட்டு இருப்போம் இல்லையா? இப்படி எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு, ஒரே வழிபாடு இருந்தது அப்படின்னு சொன்னால் அது பிள்ளையார் வழிபாடு மட்டும்தான். அதை பற்றி நான் சொல்கிறேன். அப்போது அந்த பிள்ளையார் வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வங்கள் எதிர்பார்க்கிறவங்களுக்கு செல்வ லக்ஷ்மி கணபதியாக அனுகிரகம் பண்ணுவார். படிப்புக்காக வித்யா கணபதியாக அனுகிரகம் பண்ணுவார். உடம்பு சக்தி வேணும் சார், ஆரோக்கியம் தானே, சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும்னு சொல்கிறவங்களுக்கு சக்தி கணபதியாக அனுகிரகம் பண்ணுவார். தடைகள்லாம் இருக்கிறவங்க வாழ்க்கையில் பிரச்சனை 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 அனுபவிச்சா சங்கடகர கணபதியாக அனுகிரகம் பண்ணுவார். அதே மாதிரி வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நம்ம வந்து ஜெயிச்சு வரணும் அப்படின்னு சொல்லும்போது சுமூக கணபதியாக அனுகிரகம் பண்ணுவார். எனக்கு வந்து கல்யாணம் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க கல்யாண கணபதியாக அனுகிரகம் பண்ணுவார். குழந்தை பிறக்கணும் அப்படின்னு வேண்டிட்டா பிள்ளையாரை வேண்டிட்டா பிள்ளையாரே முருகர் ரூபத்தில் வந்து பிறந்துடுவார். அந்த மாதிரி நம்ம என்னென்ன வேண்டுறோமோ அத்தனையும் நிறைவேற்றக்கூடிய அற்புதமான சக்தி விநாயகப் பெருமானுக்கு இருக்குது. அப்படி விநாயகப் பெருமானை இந்த பிள்ளையார் சதுர்த்தி அன்று வைத்து வழிபட்டு தினம் காலையும் மாலையும் இரண்டு முறை பிள்ளையாருக்கு நைவேத்தியம், உங்களால் முடிந்த உகந்த நைவேத்தியத்தை வைத்து படைத்து கடைசி நாள் மூன்றாவது நாள், ஐந்தாவது நாள், ஏழாவது நாள், பதினோராவது நாள் என்ற இந்த மாதிரி வைத்து பிள்ளையாரை வடக்கு பார்த்து நகர்த்தி வைத்து அவரை கொண்டு போய் தண்ணியில் கரைக்கிறது, இதுதான் முறை. இவர் வந்து உற்சவ பிள்ளையார்னு பேர், விசேஷ பிள்ளையார்னு பேர். விநாயகர் சதுர்த்திக்கு உதயமாகி திருப்பி போய் திருப்பி அடுத்த விநாயகர் சதுர்த்திக்கு வருவார். அந்த மாதிரி பிள்ளையாரை கொண்டு போய் கரைத்து வழிபாடு பண்ணுறது ரொம்பவுமே விசேஷம். எனக்கு எங்கள் ஊரில் நான் வந்து வெளிநாடுகளில் இருக்கேன் சார், நான் நார்வேல இருக்கேன் சார், நான் ரொம்ப இன்டீரியரில் இருக்கேன் sir, I won't get the Pillaiyar, what what can I do அப்படின்னு கேட்டால் நீங்கள் கவலையே பட வேண்டாம். மஞ்சளில் பிள்ளையார் வைத்து வழிபாடு பண்ணுங்கள். அதை ஐந்தாவது நாள் மூன்று ஐந்து ஒன்பது பதினோராவது நாள் கொண்டு போய் நீங்கள் கோயிலில் போய் அதாவது ஓடுற தண்ணியில் கரைக்கலாம். இந்த மாதிரி வழிபாடு பண்ணிங்கன்னா பிள்ளையாருடைய அனுகிரகம் கண்டிப்பாக இருக்கும். பிடியதன் உரு உமை கொல மிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கண்ண பதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. வழிபடுபவர்களுடைய இடர்களை அறவே தூக்கி எறியக்கூடிய அற்புதமான சக்தி விநாயகப் பெருமான்கிட்ட இருக்குது. அப்பேற்பட்ட பிள்ளையாரை மனதில் வேண்டி வணங்கி பிரார்த்தனை செய்து வழிபட்டீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகள் உங்களுக்கு நடக்குங்கிறதுல சந்தேகம் கிடையாது. ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். போன முறை நான் வந்து ஜெர்மனி, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்வீஸு, யூரோப்பில் ஐரோப்பாவில் இருக்கிற பல கோயில்களுக்கும் போய் நான் வந்து வழிபட்டு வந்தேன். இந்த முறையும் நவம்பர் மாதம் என்னுடைய பிரயாணங்கள் வந்து இருந்துட்டுருக்கு. இந்த பிரயாணங்களில் நிறைய பேர்த்த சந்திக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் வந்திருக்கு. கூடிய சீக்கிரம் நார்வே போன்ற இடங்களுக்கும் என்னுடைய பிரயாணங்கள் இருக்குது. கண்டிப்பாக உங்களை அந்த இடத்துல வந்து சந்திக்கிறேன். நன்றி, நமஸ்காரங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதி சாம்ராட் mageshiyer.